ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது பாகிஸ்தான்ல நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். பாகிஸ்தான்ல ஒரு நகரத்துல தினந்தோறும் கல்லறை தோண்டு போவன் ஒருத்தன் இருக்கிறான். கல்லறை தோண்டி பெண்கள் போச்சிருந்தா, நகை அணிஞ்சிருந்தா அது திருடுறது தான் அவனுடைய வேலை. அதாவது தினந்தோறும் ஏதாவது ஒரு பிணம் வந்துட்டு இருக்கும். அப்படி வரும்போது அவன் நல்லா கவனிச்சிட்டு இருப்பான். அவங்க எல்லாமே போன பிறகு இரவு பன்னெண்டு மணி ஆனா யாருமே வந்து வரமாட்டாங்க. எல்லாருமே ஒரு பயத்துல இருந்திருப்பாங்க. அதனால இரவு பன்னெண்டு மணிக்கு தோண்டி அதுல இருந்து ஏதாவது நகை இருந்தா அதை உடனடியா வந்து திருடிட்டு போறதுதான் அன்றாட வேலையா இருந்திருக்கு. அப்படி ஒரு பொண்ணை திருடும் போது நடந்த அதிர்ச்சியான சம்பவத்தை தான் இந்த வீடியோல பார்ப்போம். அவன் பேரு அப்துல் கரீம். அவன் பாகிஸ்தான் நாட்டுல ஒரு முக்கியமான நகரத்துல வந்துட்டு இருக்கான். முக்கியமா அவனுடைய அன்றாட தொழிலே தினந்தோறும் கல்லறை தோன்றது தான். அவன் கல்லறையில இருந்து அடக்கம் பண்றதுக்கு வருவாங்க. அப்படி வரும்போது தான் இந்த நிகழ்வு நடக்கும். எப்படியாவது பெரிய பணக்காரன் ஆகணுன்றது தான் அவனுக்கு ஒரு ஆசை. அதனாலதான் அங்க வர பிணங்கள்ல ஏதாவது பவுன் இருந்ததுன்னா அதை இரவு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு கழட்டுவான். இப்படிதான் அன்னைக்கு ராத்திரி ஒரு பெண்ணை தூக்கிட்டு வராங்க. இப்ப அவங்களை அடக்கம் பண்ணிட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணி ஆகுது. அப்துல் உடனடியா போயிட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு திரும்பவும் கல்லறை தோன்றான். கல்லறை தோண்டி பெண்ணோட பெட்டியை வந்து ஓபன் பண்றான். ஓபன் பண்ணி பார்த்தா அவனுக்கு ஆச்சரியம். அந்த பெண்ணோட உடல் வெள்ளி போல மின்னுது, உதடுலாம் ரோஜா இதழ் போல அவ்வளவு அழகா இருக்கு. அதை பார்த்த பிறகு அவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. என்ன இருந்தாலும் அந்த பெண்ணை அப்படியே போட்டும் போக முடியல. இப்ப உடனடியா அந்த பெண்ணை தூக்கிக்கிட்டு அவனுடைய வீட்டுக்கே போறான். வீட்டுக்கு போயிட்டு அந்த பெண்ணோட உடை ரொம்ப வித்தியாசமா வந்து அணிஞ்சிருக்காங்க. அதுவும் அந்த பெண்ணுக்கு பதினஞ்சுல இருந்து பதினாறு வயசுக்குள்ளதான் இருக்கும். அந்த பெண்ணு இன்னும் ரெண்டு வருஷம் ஆனா பூத்துருமே, அவ்வளவு அழகா இருக்குமே, இந்த பெண்ணு யாரா இருக்கும், இவ்வளவு அழகா இருக்காளே, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு இறந்ததை என்னால நம்பவே முடியலையே அப்படின்னு பல விதமா அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அதே நேரத்துல அந்த பெண்ணை உத்து கவனிச்சுட்டே இருக்கான், பார்த்துட்டே இருக்கான். இப்படி அந்த பெண்ணை பச்சைக்கண்ணு எடுக்காம பார்த்துட்டே இருந்திருக்கான். ரெண்டு நாள் கழியுது. ஆனாலும் ரெண்டு நாள் ஆயும் அவளுடைய உடல்ல எந்த மாற்றமும் ஏற்படல. அதாவது எந்த ஒரு வாடையும் வரல. அவனுக்கு ஆச்சரியம். இப்ப முகத்தை நெருக்கி மோந்து பாக்குறான். இப்ப அவன் யோசிக்கிறான், இது யாரா இருக்கும், எந்த பெண்ணா இருக்கும், இவளுடைய கதை என்னவா இருக்கும், இவ எப்படிலாம் வந்து வாழ்ந்திருப்பா, எதுக்காக வந்து இவ கல்லறைக்கு வந்தா அப்படின்னு பல விதமா யோசிச்சுட்டு இருக்கிறான். இந்த இடத்துல அவன் யோசிச்சுட்டே அவனை அறியாமையே அந்த பெண்ணு அப்படி ஒரு அழகு, அது போல அழக அவன் இதுவரை பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு அழகான பெண்ணு எப்படி இறந்திருப்பா அப்படின்னு பல விதமா வந்து யோசிச்சுட்டு இருக்கான். அந்த பெண்ணோட ஒவ்வொரு பாகத்தையும் பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். இந்த பெண் ஒருவேளை உயிரோட இருந்தா கண்டிப்பா நான் இவளை காதலிச்சிருப்பேன், இவ என்னுடைய மனைவியா இருந்திருப்பா அப்படின்னு அவன் பல விதமா யோசிக்கிறான். முக்கியமா இப்படி யோசிச்சுட்டே இருக்கிறான். அவன் ஏன் இப்படி ஆனா அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அவனுடைய அப்பா இதே தொழில் தான் செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது கல்லறை தோன்றது தான் அவருடைய தொழில். அவருக்கு இந்த நகரத்துல கல்லறை தோன்ற தொழிலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. இவன் சின்ன வயசா இருக்கும் போதே அவருடைய அம்மா ரொம்ப பயந்துட்டு இருப்பா. கல்லறைன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயம். அதனால அடிக்கடி கிராமத்துக்கு வந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா அப்துலுக்கு கிராமமே பிடிக்காது. இப்ப அவருடைய அப்பா கூட சண்டை போட்டுட்டு எப்போதுமே நான் கிராமத்துக்கு போறேன், இதுக்கு மேல இங்க வரமாட்டேன், நீ இந்த தொழிலை விட்டு என்னைக்கு வேற தொழிலுக்கு போறியோ அன்னைக்கு தான் நான் வந்து உன் கூட சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழைச்சிட்டு போயிடுறான். இப்ப அப்துலுக்கு பதினெட்டு வயசு ஆகுது. அவன் அவனுக்கு கிராமத்துல அடுத்தவங்க கூட கூட அதிகமா வந்து பேசுறது இல்ல. இப்போ ஒரு நாள் அவனோட அப்பாவை பார்க்கறதுக்காக அவன் நகரத்துக்கு வரான். இப்பதான் அவனோட அப்பா சொல்றாரு, இது போல இந்த தொழிலை விட்டு நான் ஓய்வெடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னும் அவன் சொல்றான். இந்த தொழிலை வேணா நீ செய்யறியா, இது ரொம்ப ஈஸியான தொழில் அப்படின்னும் அவர் சொல்றாரு. அதாவது இவன் இதுக்கு முன்னாடி பில்டிங் வேலை, கட்டட வேலை, காங்கிரீட் வேலை அப்படின்னு, எலக்ட்ரிக் வேலை அப்படின்னு எல்லா வேலைகளுக்கும் போறான். அந்த வேலை எல்லாமே கஷ்டம் அப்படின்னு அவன் உணர்றான். ஆனா அதை விட இந்த வேலை ரொம்ப ஈஸி அப்படின்றது அவனுக்கு தெரியுது. இதனால சரிப்பா இந்த வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இதை கேட்டு இப்ப இவனோட அம்மாவோட சொல்றதுக்காக அந்த ஊருக்கு போறாங்க. அந்த கிராமத்துல போயிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. அவருடைய அம்மா பயங்கரமா கோவப்படுறா. ஏதா சொல்ற, இந்த தொழிலே வேண்டாம் அப்படின்னு தான் அங்கிருந்து இங்க வந்தேன், ஆனா இதை செய்யலாம் நினைக்கிறேன் அப்படின்னு எப்படி உனக்கு மனசு வருது அப்படின்னு பயங்கரமா கோவப்படுறாங்க. ஆனாலும் நான் இந்த தொழில் தான் செய்ய போறேன் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அது அவனுடைய அத்தை பெண்ணு தான். அவன் வளர்ந்து பதினெட்டு வயசு ஆகுது. அப்பதான் அவன் அத்தை பெண்ணு ரொம்ப அழகா இருப்பா. அவன் அத்தை பெண்ணை அவன் காதலிக்கிறான். இப்ப காதலிச்சு அந்த பெண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவனுடைய அம்மாவோட சொல்றான். ஆனா அந்த பெண்ணும் இப்படி ஒரு பையனை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவங்க அப்பா இந்த மாதிரி ஒரு தொழிலை செய்யறாரு, அதனால இவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணு இன்னொருத்தனை கூட்டிட்டு ஓடிட்டா. அவன் எப்பொழுதுமே உயிருக்கு உயிரா காதலிச்ச அந்த அத்தை பொண்ணு இந்த மாதிரி ஓடுனது அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு, விஷமா மாறிடுச்சு. இப்ப அவன் வாழ்க்கையை வெறுத்திருக்கான். இந்த வாழ்க்கை நமக்கு தேவையா, இப்படி நம்ம வாழணுமா, நம்ம நம்முடைய வாழ்க்கையை எப்படியாவது வந்து கடத்துவோம் அப்படின்னு தான் இப்ப கல்லறைக்கு அவங்க அப்பா கூட அவன் போயிருந்தான். இப்பதான் வேற வழி இல்லாம உன்னுடைய வாழ்க்கையை நீ அழிச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே போயிடுறா. இப்ப இவனும் அவன் அப்பா கூட வந்து இப்ப ரெண்டு மூணு நாள் எப்படி கல்லறை தோன்றது, எப்படி அடக்கம் பண்றதுன்ற விஷயத்த எல்லாமே சொல்றாரு. இப்பதான் ஒரு நாள் அவன் வந்து உத்து பாக்குறான். இப்பதான் கல்லறை தோண்டி அடக்கம் பண்றாங்க. இப்போ ஒரு நாள் திடீர்னு கல்லறை தோண்டி இருக்கு. அதை பார்த்து அவனுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னன்னு போய் பாக்குறான். அவன் ஏற்கனவே அங்க ஒரு திருடர்கள் கல்லறை தோண்டி அதுல உள்ள நகைகள் எல்லாம் திருடிட்டு போயிருப்பாங்க. இதை பார்த்துட்டு இவன் உடனடியா அந்த கல்லறையை மூடிடுறான். அந்த கல்லறையில் உள்ள யாருன்னு பாக்குறான். அது ஒரு பெண்மணியா இருக்கு. இப்ப மூடுறான். இப்ப அவனுக்கு இப்படி ஒரு யோசனை தோணுது. அதாவது நம்ம வர கல்லறையில ஏதாவது பவுன்லாம் வந்து வச்சிருப்பாங்க, நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறான். இப்பதான் ஒவ்வொரு கல்லறையும் பெண்கள் உள்ள கல்லறை வந்ததுன்னா அதை தோண்டி நகையை திருடுறது அவனுக்கு வழக்கமா இருக்கு. அதுவும் இரவு பன்னெண்டு மணி ஆனா அவன் நகை திருடுறத ஒரு வழக்கமா வச்சிருக்கான். இப்படிதான் அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல தான் ஒரு நாலு நாளா எந்த ஒரு பிணமும் அங்க வரதில்லை. இப்பதான் ஒவ்வொரு முறையும் அவன் பிணங்கள் வரும்போது அவன் பெண்களுடைய முகத்தை பார்த்து பார்த்து ரசிப்பான். இப்ப யாருமே வரலையே அப்படின்னு வருத்தத்தோட வந்து உட்கார்ந்திருக்கான். இந்த இடத்துல தான் ஒருத்தர் ஓடி வர்றாரு. இது போல இவருடைய மகள் வந்து இறந்துட்டா, அவ ஒரு கன்னி பெண்ணு, ஆனா இறந்துட்டா அப்படின்னு தயவு செய்து இந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு அவளை புதைச்சிரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஒரு லட்ச ரூபாய் பணம்னு சொன்ன பிறகு அவனுக்கு பெரிய விஷயமா இருக்கு. இந்த ஒரு லட்ச ரூபா இருந்தா இந்த வேலையை விட்டு போயிடலாம், நம்ம வேற வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு இவன் பிளான் பண்றான். இப்ப சரி அப்படின்னு அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த பெண்ணையும் அடக்கம் பண்றான். ஆனா அடக்கம் பண்ண நிறைய பேர் வருவாங்கன்னு பாக்குறான். ஆனா யாருமே வரல. இப்ப அவனிடம் அந்த பெண்ணை வந்து ஒப்படைச்சிட்டு நான் வந்து இது போல நான் துபாயில இருந்திருக்கிறேன், நான் துபாய் கிளம்புறேன் அப்படின்ட்டு அவர் வச்சுட்டு அவர் போயிடுறாரு. இப்பதான் அந்த பெண்ணை அவன் அடக்கம் போறான், அடக்கம் பண்ண போறான். இப்ப அவருடைய முகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். இப்பதான் வந்து ஓப்பன் பண்ணி பாக்குறான். அந்த பெண்ணு அவ்வளோ ஒரு இளமை, அவ்வளோ ஒரு அழகு, வெள்ளி போல மினுமினுக்குது. இதை பார்த்து அவனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. இப்படி ஒரு அழகான பெண்ணு இந்த இளமையிலேயே இப்படி இருந்து இறந்துட்டா அப்படின்னு அவன் வந்து ரொம்ப கோவப்படுறான். இப்ப என்ன இருந்தாலும் அது ஒரு பிணமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்கான். இந்த இடத்துல சரி அப்படின்னு அந்த பெண்ணை பவுனு காசு எதுவும் இல்லாம அந்த பெண்ணை அப்படியே விட்டு போறதுக்கு அவனுக்கு மனசு வரல. இப்பதான் அந்த பெண்ணை நேரா வீட்டுக்கு தூக்கிட்டு வரான். வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த பிறகுதான் அவன் பலவிதமா இப்படி வந்து யோசிச்சுட்டு இருக்கும் போதே இப்பதான் ஒரு நிகழ்வு நடக்குது. இப்ப அவனுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியல. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவளை ரசிச்சுட்டே இருக்கான். இப்ப திடீர்னு முத்தமில்ல அப்படின்னு அவன் பக்கத்துல போயிட்டு மோந்து பாக்குறான். அப்படி ஒரு வாசனையா இருக்கிறான். இது போல ஒரு வாசனையை உணர்ந்ததே இல்லை. இப்ப திரும்ப அவளை முத்தமில்ல அப்படின்னு நெருங்குறான். திடீர்னு அவளுடைய கண்கள் வந்து அசையுது. அதை பார்த்துட்டு அலறடிச்சு ஓடுறான். ஒரு நிமிஷம் நடுங்கி போறான். இப்பதான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறான். ஒரு பிணம் நினைச்சேன், ஆனா திடீர்னு கண் அசையுது அப்படின்னு அவனுக்கு எதுவுமே புரியல. இப்பதான் திரும்ப கதவை வந்து ஓப்பன் பண்ணி பாக்குறான். அவ கண்ணு வச்சு நான் எங்க இருக்கிறேன், நான் எப்படி இங்க வந்தேன் அப்படின்னு உளறிட்டு இருக்கா. அவ பாக்கிறதுக்கு தேவதை மாதிரி இருக்கா. தேவதையே வந்து இறங்கி வந்து பேசுற மாதிரி அவனுக்கு தோணுது. அவனாலே இதை நம்ப முடியல. இப்பதான் அவன் பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கி வரான். நீ இறந்துட்ட, எப்படி நீ பேசுற அப்படின்னும் அவன் சொல்றான். நான் இறக்கவே இல்லை அப்படின்னும் அவளும் சொல்றான். இந்த இடத்துல அவன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இப்ப அவ உட்காந்துட்டு அழுகுறா. இப்பதான் அவளுடைய கதை சொல்றா. அவருடைய அப்பா துபாயில் இருக்காரு. அவங்க அம்மாவுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உடல்நல சரியில்லாம இறந்துறாங்க.
அவரோட பாட்டி மட்டும் தான் வீட்டுல இருக்காங்க. அவ பாட்டி கூட தான்.
எப்பொழுதுமே அவ கூட இருப்பா. இப்பதான் அவ வீட்டுல போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வீடு போயிட்டு டியூஷன் சொல்லி தரேன், டியூஷன் பண்ண போறேன் அப்படின்னும் பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லி தர போறேன் அப்படின்னும் அவ சொல்றா. கல்வியை கற்பிக்கிறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு சொல்றாங்க. இப்ப ரெண்டு மூணு வீடுகள்ல போயிட்டு பிள்ளைங்களுக்கு பாடங்களை கற்பிக்கிறது தான் அவளுடைய வேலையா இருக்கு. இப்ப இப்படி ஒரு வீட்டுல அவ தினந்தோறும் பாடம் கற்பிக்க போறா. ஆனா அந்த வீட்டோட ஓனரு, அந்த வீட்டோட உரிமையாளர் இவன் மேல ஒரு கண் வச்சிருக்காங்க. அதாவது எப்பொழுதுமே அந்த பிள்ளைங்களை பாடம் சொல்லி கொடுக்கும்போது அவன் வந்து பக்கத்திலே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருப்பான். அவன் பேரு ரேஷ்மா. இப்ப ரேஷ்மாவை அவன் எப்பொழுதும் பார்த்துட்டே இருப்பான். இப்ப இவன் கொஞ்சம் கொஞ்சமா இவன் அவனை பத்தி புரிஞ்சுக்கிறா. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். இப்ப வருவா, பாடத்தை வந்து கற்பிப்பா. இப்ப அவ போயிடுவான். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு வரா. அங்க பிள்ளைங்க யாருமே இல்லை. எங்க பிள்ளைங்கெல்லாம் அப்படின்னு அவன் கேட்கறாங்க. பிள்ளைங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு அவன் சொல்றான். இப்பதான் சரி நான் போயிட்டு வரேன், போயிட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு அவன் கிளம்புறான். ஆனா திடீர்னு அவன் அந்த கதவை சாத்திடுறான். சாத்தின உடனே பயந்துடுறா. நீ இதுக்கு மேல நீ இன்னைக்கு இங்கதான் இருக்கணும் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப அவங்க கூட சண்டை போட்டுட்டு கதவு திறந்துட்டு வெளில ஓடுறான். இப்பதான் அவன் வேகமா ஓடி வரான். வேகமா ஓடி வந்து அவளை பிடிச்சி இழுக்கிறான். இப்ப அவன் வழுக்கிட்டு கீழே விழுறா. பளிங்கல்ல அடிபட்டு அப்படியே மயங்கிடுறான். இப்ப அவன் பயந்துடுறான். இப்ப நேரா வழுக்கி வந்துட்டுதா என் வீட்டுக்கு தகவல் சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் எங்க அப்பா அங்கேருந்து வந்தாரு. இப்ப என்னை வந்து அடக்கம் பண்றாங்க பிறகு அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு அவன் அதிர்ச்சி ஆகுறான். ஒரு நிமிஷம் அவனோட நடுக்கெல்லாம் இன்னும் நிக்கவே இல்லை. அவ உயிரோட இருக்கான்றத அவனால நம்பவே முடியல. இப்பதான் என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு அவ சொல்றான். இப்ப அவ நீ உன்னோட வீட்டுல கொண்டு நான் விட்டுறேன் அப்படின்னு அவன் சொல்றான். அவளும் இல்ல இல்ல என்னை விட வேணாம், ஏற்கனவே எங்க அப்பா என்னை வெறுத்துட்டாரு, அவர் வேற கல்யாணம் பண்ணிட்டாரு, இப்ப நான் திரும்பவும் போனா அவர் என்னை மேலே வெறுப்பாரு, நான் உன்னே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவ சொல்றான். இதை கேட்டு அவன் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறான். இப்ப சரி அப்படின்னு அவன் கல்யாணம் பண்ணிக்கிறான். இப்ப திருமணமாகி அவனுடைய வாழ்க்கையில சந்தோஷம் போயிட்டு இருக்கு.
கொஞ்ச நாள் கழிச்சு அவனுடைய பாட்டி வீட்டுக்கு போறான். அவனுடைய பாட்டி இவளை பார்த்த பிறகு அலறடிச்சு ஓடி வரா. கட்டி பிடிச்சி அழுகுறா. இப்ப இவ கூட அவளுடைய பாட்டியும் வச்சுக்கிறா.
ஆனா அவன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய மனதுல இப்படியான ஒரு தவறு வந்து செஞ்சிட்டோமே அப்படின்னு மனம் வருந்திட்டே இருக்கான். அதாவது அந்த ஏற்கனவே வந்து கல்லறை தோண்டி அவன் திருடினது ஒவ்வொன்றுமே அவனுடைய ஞாபகத்தை வந்து போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல அவ கேட்கிறா, நீ ஏன் நிம்மதியா இருந்து இல்லாம சரியா தூங்க மாட்ற, எப்பொழுதுமே ஏதோ ஒரு நினப்புல இருக்கே அப்படின்னும் அவ கேட்கிறா. அப்பதான் நடந்த விஷயங்கள் எல்லாமே அவன் சொல்றான். இப்போ சொல்றா, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு, கடவுளோட மன்னிப்பு கேளு, அதே போல அந்த கல்லறைகளுக்கு சென்று எல்லாரோடமே என்னை மன்னிச்சுன்னு சொல்லி மண்டிட்டு வேண்டிக்க, அதுக்கு பிறகு உன்னுடைய பாவங்கள்லாம் தீந்துரும் அப்படின்னும் அவன் சொல்றான். அதே போல இவன் கல்லறைக்கு போறான், மன்னிப்பு கேட்கறான். இப்போ நேராக வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து அவன் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா அவனுடைய வாழ்க்கை கழிக்கிறான். ஓகே, நம்மள இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.